ු විපක්ේ අර්නවන්තුවා ඔබතුමාගේ කාර්ණාවට Thank youable speakers I really appreciate this moment uh, let me read this uh, questions uh, அண்மைய நாட்களாக இலங்கை முழுவதும் ஒரு நாட்புறமும் கடலால் சூழப்பட்ட தன்னிறைவான ஒரு நாடாக இருந்து இலங்கையிலே மிகவும் அடிப்படையான உணவு பதார்த்தமான கடல் உப்பு பற்றாக்குறை என்பது மிகவும் பேசுபொருளாக ஆக்கப்பட்டிருக்கிறது இந்த அடிப்படையிலே இலங்கையிலே பாரம்பரியமாக உற்பத்தி செய்யப்பட்ட கடல் உப்பானது வடக்கு மாகாணத்தில் ஆனையிரவு பரந்தன் உப்பளத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் இதுவரை காலமுமே உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது என்பதை தாங்கள் அறிந்திருக்கக்கூடும் அந்த அடிப்படையில் அண்மையில் மக்களால் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று நம்பப்படுத்தப்பட்டு ஆட்சிக்கு வந்த தங்களுடைய பாராளுமன்ற முக்கியமாக பாராளுமன்ற தெற்கில் இருந்து வந்த உங்களுடைய அரசாங்கத்தின் பாராளுமன்ற அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு பரந்த நுப்பளத்திலே உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப் போவதாக அண்மைய காலங்களில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது மேலும் அதனால் ஏற்பட்ட தங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அரசியல் ரீதியாக ஒவ்வொரு அரசாங்க நிறுவனங்களில் இருந்து செய்கின்ற முகாமைத்துவ கட்டமைப்புகளை சீர்குலைத்து பெருமளவானவர்களை இடமாற்றம் செய்து தங்களுக்கு சார்பான எந்த ஒரு அனுபவம் முகாமைத்துவ தகுதி இல்லாத தங்களுடைய கட்சி சார்ந்த சாதாரண பணியாளர்களை முகாமத்துவ அதிகாரிகளாக வேலைக்கு அமர்த்தி இருப்பது தெளி மிகவும் தெள்ள தெளிவாக தெரிகிறது அதனால் ஏற்பட்ட தொழிலாளர் போராட்டம் இப்போது ஆறாவது நாட்கள் நான் நினைக்கிறேன் இப்போது பன்னிரெண்டாவது நாட்களாக பரந்த நுட்பளத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமைக்கு உள்ளாகி இருக்கிறேன் அந்த உப்பளத்து தொழிலாளர்களை மிக கேவலமாக நடத்தப்படுவதாகவும் அதேவேளை தொழிலாளர் தொழில் விதிமுறைகளுக்கு இன்றியமைவாறு இல்லாதவாறு பலவந்தமாக உப்பளத்திலிருந்து போலீசாரின் உதவியுடன் அராஜகமாக வெளியேற்றப்பட்டிருப்பதும் அதே நேரம் மேலும் பன்னெண்டு நாட்களுக்கு மேல் அந்த தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கதாகவும் பொதுமக்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அமைச்சர் என்ற ரீதியில் தங்களால் பின்வரும் விடயங்களை தெளிவுபடுத்த முடியுமா என்பதை தயவு செய்து இந்த மேலான சபைக்கு தெளிவுபடுத்தவும் முதலாவது கல்வி ஆணையரவு உப்பளம் பாரம்பரிய உற்பத்தி செய்து வந்த உப்பினை ராஜ உப்பு என்ற பெயர் மாற்றியதற்கான காரணம் என்ன இது தமிழர்கள் மீதான திட்டமிட்ட அடக்குமுறை ஒன்றின் வடிவமா இரண்டாவது ஆணையரவு உப்பளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உற்பத்தி செய்ததை விட இன்றைய தினம் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பின் அளவு மிக குறைவானது என்பது உண்மை இதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா மூன்றாவது ஆணையர உப்பளத்தில் தங்களுடைய அரசாங்கத்தால் மூன்று மாதங்களுக்கு முன்னராக முகாமைத்துவ மாற்றம் ஒன்று செய்யப்பட்டுள்ளது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா நாலாவது அவ்வாறான இடமாற்றலுக்கு தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது கடந்த ஆறு நாட்களாக இப்போது பன்னெண்டு நாட்களாகிறது வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் பணியிலிருந்து நிறுத்தப்பட்டு ஆணையர உப்பளத்தில் தற்போது உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பும் மிகவும் குறைந்துள்ளது அல்லது முட்டிலும் இல்லாமல் போயுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா ஐந்தாவது நாட்டில் அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்த முடியுமா ஆறாவது தொழிற்சங்களால் தொழிற்சங்கங்களால் உருவாக்கப்பட்ட தங்களுடைய அரசாங்கம் இப்போது தொழிலாளர்கள் மீது மிகவும் கேவலமான ஒரு அடக்குமுறை ஒன்றினை கட்டவிழ்த்து விட்டிருக்க என்பதையும் அதற்குரிய மிகச்சிறந்த உதாரணம் ஆணையரவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள் அவர்களுடைய தொழில் மறுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா ஏழாவது உடனடியாக தொழிலாளர்களை மீண்டும் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது என்பதை ஏற்றுக்கொண்டு ஆணையர உப்பளத்தில் உப்பு உற்பத்தி செய்யப்படுவதை சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியுமா எட்டாவது இலங்கையில் உப்பு உற்பத்தி படுமோசமாக தங்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு ஆணையரவு உப்பளத்தினை மறுபடியும் சாதாரண நிலையில் இயங்க வைக்க முடியுமா அங்கே வேலை செய்கின்ற தொழிலாளர்களை மரியாதையுடன் நடத்துகின்ற அதே அடிப்படையான வசதிகளை தங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று மட்டுமே கேட்கிறேன் நன்றி ගොපන ගතුමුණි මේ ප්‍රශ්නයට ලබුණන ඒ හවස දෙකට විතරප අමාත්‍යන්සට ඒ මගේ කතාවත් යම් කිසි පැහදිි කිරීමමත් කලාා මේක සම්පූන විස්තරක්ෂයිත පිල්තුරත් සත්‍යයකින් ලබා දන පල්දී.